வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளதால் தமிழக கடலோர மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தென்கிழக்கு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கில் உருவான காற்று சுழற்சி வலுப்பெற்று காற்றழுத்தமாக மாறி தென்மேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடாவில் தொடங்கி தெற்கு ஆந்திர கடலோர பகுதி வரை பரவி உள்ளதால் 2 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும், குறிப்பாக தென் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் எனவும், கடலில் மணிக்கு 54 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை, மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள தென் தமிழகத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழையும் இருக்கும். வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கும். சென்னை நகரை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும், விட்டு விட்டு மழை பெய்யும், சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கும்.
உள்ளூர் சூழ்நிலைக்கு ஏற்ப பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்க அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. மழை காரணமாக புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் நீலகிரியில் உள்ள உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் குந்தா ஆகிய 4 தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.